வணக்கம். உலக ஆயுத உற்பத்தி சந்தையில் சமீப காலங்களில் இந்தியா மிக சக்தி வாய்ந்த முன்னேற்றத்தை கண்டு வருகிறது. பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு பெறும் இலக்குடன் மத்திய அரசு அமல்படுத்திய ஆத்ம நிர்பர் பாரத் போன்ற திட்டங்கள் நாட்டின் தற்காப்பு உற்பத்தி துறைக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளித்துள்ளன. உலகளவில் ஆயுதங்களின் மிகப்பெரிய இறக்குமதி நாடாக இருந்த இந்தியா இன்று ஒரு முக்கிய ஏற்றுமதி நாடாக வளர்ந்து வருகிறது. முன்பு நாட்டின் பாதுகாப்பு தேவைகளுக்காக வெளிநாடுகளை அதிகம் சார்ந்திருந்த நிலையிலிருந்து இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாகும். சொந்தமாக தயாரித்த ஆயுதங்கள், போர்க்கருவிகள், அதிநவீன தற்காப்பு பொருட்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்வதில் இந்தியா கவனம் செலுத்தியது. அதன் மூலம் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு நாணயத்தையும் சேமிக்க முடிந்தது. இந்நிலையில் இப்போது இந்தியாவில் தயாரிக்கப்படும் sukoi thirty MKI போர் விமானங்களை வாங்க தயாராகிறது அர்மேனியா என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளன. இந்தியாவில் தயாரிக்கப்படும் sukoi thirty MKI போர் விமானங்களை வாங்குவதற்கான நடைமுறைகள் முன்னேற்றமடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது சுமார் இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள பாதுகாப்புத்துறை ஒப்பந்தமாக இந்தியாவிற்கும் அர்மேனியாவிற்கும் இடையே கையெழுத்தாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிலேயே இந்தியாவிடமிருந்து விமானங்கள் வாங்குவதில் அர்மேனியா ஆர்வம் காட்டியது. தற்போது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடின் நாசிக் தளத்தில் உள்ள உற்பத்தி மையத்தில் இவை தயாரிக்கப்படுகின்றன. ரஷ்ய பாதுகாப்புத்துறை நிறுவனமான சுகோய் கார்பரேஷன் மூலம் உருவாக்கப்பட்ட போர் விமானமாகும் இது. இருப்பினும் மாற்றங்கள் செய்து இந்தியாவில் தயாரிக்கும் உரிமம் இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடிற்கு கிடைத்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் துருக்கியுடனான கூட்டணியின் மூலம் அர்மேனியாவின் பகைமை நாடான அசர்பைசான் தனது வான்படையை நவீனமாக்கி வருகிறது. அதனால் அர்மேனியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளதாக அறிய முடிகிறது. தெற்கு காகசஸ் பிராந்தியத்தில் உள்ள மூலோபாய சமநிலையை மீண்டும் நிலைநாட்டுவதை இலக்காக கொண்டுள்ளது இந்த திட்டம். அது ரஷ்ய ஆயுதங்களை மட்டுமே நம்பியிருந்த அர்மேனியாவின் பல தசாப்தங்கள் பழமையான கொள்கையை மாற்றி அமைக்கும் ஒரு அறிகுறியாகும். அதற்கு இணையாக அசர்பைசான் பாகிஸ்தான் மற்றும் துருக்கியுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தி வருகிறது. சமீபத்தில் வான்படையை நவீனமயமாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக பாகிஸ்தானிடமிருந்து நாற்பது J F seventeen multirole fighter ஜெட்டுகளை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் அசர்பைசான் கையெழுத்திட்டுள்ளது. அதிகரித்து வரும் இந்த அச்சுறுத்தல்களின் பின்னணியில் அர்மேனியாவின் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கும் இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. வான்படை சக்தியை பெருக்கும் இந்த தொகுப்பில் எட்டு முதல் பன்னிரண்டு வரை சுகோய் எம்கேஐ விமானங்கள் உட்படும். மேலும் விமானிகளுக்கான பயிற்சி, உதிரிப்பாகங்கள், லாஜிஸ்டிக்ஸ், கிரவுண்ட் சப்போர்ட் உபகரணங்கள், நீண்டகால பராமரிப்பு, அடிப்படை வசதிகள் போன்றவையும் இந்த ஒப்பந்தத்தில் அடங்கும். ஒப்பந்தம் நிறைவேறும் போது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் விநியோகம் தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதுக்குள் விநியோகத்தை நிறைவு செய்யும் சாத்தியம் உள்ளது.
இந்த ஒப்பந்தத்தின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், அர்மேனியாவிற்கான சுகோய் தேர்ட்டி எம்கேஐ விமானங்கள் ரஷ்ய விமான கட்டமைப்பு வடிவமைப்பையும் இந்தியாவின் மேக் இன் இந்தியா முயற்சியின் கீழ் உருவாக்கப்பட்ட சொந்த தொழில்நுட்பத்தையும் இணைத்து தயாரிக்கப்படும் என்பதாகும். டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்ட உத்தம் ஏஇஎஸ்ஏ ரெடார் இதில் முக்கிய ஈர்ப்பாக உள்ளது. பாரம்பரிய ரஷ்ய முறைமைகளுடன் ஒப்பிடும்போது சிறந்த இலக்கு கண்காணிப்பு மற்றும் மின்னணு தடங்களையும் எதிர்கொள்ளும் திறன் உத்தம் ரெடாருக்கு உள்ளது. விமானத்தில் அஸ்த்ரா மார்க் ஒன் மற்றும் Astra Mark two air to air மிசைல்கள் பொருத்தப்படும். அதன் முறையே நூற்று பத்து கிலோமீட்டர் மற்றும் இருநூறு கிலோமீட்டர் வீச்சுள்ள இந்தியா சொந்தமாக தயாரித்த பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணைகளாகும் அவை. மூலோபாய ஆயுத ஏற்றுமதியில் ரஷ்யா விதிக்கும் கட்டுப்பாடுகளை சார்ந்திராமல் நீண்ட தூர தாக்குதல்களை நடத்த அது அர்மேனியாவிற்கு உதவிகரமாக அமையும். மேலும் டிஆர்டிஓ வடிவமைத்த ஒருங்கிணைந்த மின்னணு போர் அமைப்பு ரடார் வழிகாட்டப்பட்ட அச்சுறுத்தல்கள் மற்றும் மின்னணு தாக்குதல்களுக்கு எதிராக விமானத்தின் உயிர் பிழைப்பு திறனை மேம்படுத்தும். இது அர்மேனியாவின் தற்போதைய சுகோய் தேர்ட்டி எஸ் எம் உட்கட்டமைப்புடன் பொருந்துவதை உறுதி செய்வதோடு சிறந்த நெகிழ்வுத்தன்மையையும் வழங்கும். தீர்வு காணப்படாத நாகோர்னா கராபக் மோதலின் பின்னணியில் அர்மேனியாவிற்கும் அஜர்பைஜானுக்கும் இடையிலான பனிப்போரின் மையமாக தெற்கு காகசஸ் இருந்தது. இரண்டாயிரத்து இருபதில் ஏற்பட்ட போரானது வான்படை சக்தியில் ஏற்பட்ட சமனின்மையின் அழிவுத்தன்மையை வெளிப்படுத்தியது. துருக்கியின் டிபி ட்ரோன்களை பயன்படுத்தி அஜர்பைஜான் நடத்திய தாக்குதல் அர்மேனிய பாதுகாப்பை அப்போது நொறுக்கியது. அதன் பிறகுதான் பாகிஸ்தானிடமிருந்து நாற்பது ஜே எஃப் செவன்டீன் ஃபைட்டர் விமானங்களை வாங்க நான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் அஜர்பைஜான் கையெழுத்திட்டது. அதற்கு நேர்மாறாக ரஷ்யாவிடமிருந்து பெறப்பட்ட நான்கு சுகோய் தேர்ட்டி ஏஎம் ஃபைட்டர் விமானங்கள் மட்டுமே தற்போது அர்மேனியாவிடம் உள்ளன. ஆனால் உக்ரைன் மோதல் காரணமாக ஏற்பட்ட தடைகள் மற்றும் விநியோகத்தில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக அந்த விமானங்களுக்கு தேவையான ஆயுத அமைப்புகள் கிடைக்கவில்லை என்று நம்பப்படுகிறது. வான்போர் தயார் நிலையில் உள்ள இந்த சமனின்மைதான் காகசஸ் வானில் மூலோபாய சமநிலையை மீண்டும் நிலைநாட்ட அர்மேனியாவை புதிய வழிகளை தேடும்படி வழிநடத்தியுள்ளது. இந்தியாவிலிருந்து சுகோய் தேர்ட்டி எம்கேஐயை வாங்குவது அந்த இலக்கை நிச்சயம் நிறைவேற்றும். நவீன ரேடார், விரிவான வீச்சு, பிவிஆர் தாக்குதல் திறன் ஆகியவற்றை கொண்டுள்ளது இந்த தளம். அதனால் அஜர்பைஜானின் சீனா பாகிஸ்தான் ஆயுத களஞ்சியத்தை எதிர்கொள்ள அர்மேனியாவுக்கு உதவும் என்பதில் சந்தேகமில்லை. சுகோய் தேர்ட்டி எம்கேஐ நீண்ட காலமாக இந்திய வான்படையின் முதுகெலும்பாக உள்ள விமானமாகும். அதிகபட்ச வேகத்தை வழங்கும் A L thirty one F B turbofan என்ஜின்கள் த்ரஸ்ட் வெக்டரிங் தொழில்நுட்பம் மூலம் சிக்கலான போஸ்ட் ஸ்டால் உத்திகளை செயல்படுத்தும் திறனை விமானத்திற்கு வழங்குகிறது. எட்டாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான எடையை சுமக்கும் திறன் கொண்ட இந்த விமானம் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் காம்பட் ரேடியஸை கொண்டிருப்பதால் தெற்கு காகசஸில் உள்ள எந்த இடத்தையும் அடைய அர்மேனியாவிற்கு உதவும். இந்த மூலோபாய பாதுகாப்பு ஒத்துழைப்பு உலக அரங்கில் இந்தியாவை ஒரு முக்கிய ஆயுத உற்பத்தியாளராக நிலைநிறுத்துவதற்கும் ஆசிய துணைக்கண்டத்தை தாண்டி இந்தியாவின் செல்வாக்கை அதிகரிப்பதற்கும் உதவும் என்பதில் சந்தேகமில்லை.